மயில் சாரி பாருங்கள், ஸ்டாக் நிறையா நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கோம். இது வந்து முன்ன 2 தறியில் மட்டும் போட்டிருந்தனால கலெக்ஷன் நம்மளால் ரெடி பண்ணி கொடுக்க முடியல. ஆர்டர் நிறையா கேட்டுக்கிட்டே இருந்ததுனால இப்போ 4 தறியாக நம்ம உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது elampillai பட்டு சாரி, சாமுத்திரிக்கா பட்டு நம்ம இங்கே சொந்தமாகவே நம்மளே உற்பத்தி பண்ணுறதுனால இப்போ உங்களுக்கு ஒவ்வொரு தறியிலும் நிறையா கலெக்ஷன் போட்டு இப்போ நிறையா ஸ்டாக் வந்துருச்சு. நீங்கள் இதில் யூனிஃபார்ம் சாரி 100 சாரி வேணும்னாலும் நமக்கு டைம் கொடுத்தீங்களா உங்களுக்கு கண்டிப்பாக ரெடி பண்ணி தரலாம். இப்போ நிறையா உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கோம். இதுதாங்க ப்ளவுஸ் பாருங்கள். சாரி ஃபுல்லாகவே ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு சில்க் காட்டன் டைப்பில் நீட்டாக வந்துடும். இதையே வேர் பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும். இதனோட ரேட் 1500 ரூபாய். நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு யூனிஃபார்ம் சாரி இதில் செட்டாக வேணும். பார்ட்ரு பாருங்கள், அது பெரிய பார்ட்ரு மேல் சைடு வரும், அங்கே சின்ன பார்ட்ரு ஒன் சைடு பார்ட்ருன்னு சொல்லுவோம். மயில் சாரிலேயே 2 பார்ட்ரு காட்டியிருந்தோம் ஏற்கனவே. இது வந்து பெரிய பார்ட்ரு. இதுதாங்க முந்தி டிசைன் பாருங்கள். ஒவ்வொரு உங்களுக்கு வந்து அப்படி வீடியோவிலே ஓப்பன் பண்ணி கேட்குறீங்கல்ல, அதனால் ஃபுல்லாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி பாருங்கள். இதுதான் முந்தி டிசைன், ஃபுல்லாக இப்படியே தான் வரும். எல்லா சாரிக்குமே நீங்கள் 100 சாரி ஆர்டர் கொடுத்தாலும் ஒரே மாதிரி டிசைன்லேயே ரெடி பண்ணி தருவோம். 1500 தாங்க. நீங்கள் எத்தனை சாரி வேணாலும் நம்ம அதனால தான் உங்கள் சொந்தமாக உற்பத்தி பண்ணுற இதுதாங்க மயில் சாரி, சாமுத்திரிக்கா பட்டுன்னு சொல்லுவோம். இது பாருங்கள், இந்த டிசைன் தான் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஒரே சேம் டிசைன்லேயே நம்ம நீங்கள் எத்தனை சாரி கேட்டாலும் ரெடி பண்ணுற அளவுக்கு இப்போ நம்ம ஸ்டாக் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கோம். நீங்கள் எவ்வளோ சாரி வேணாலும் ஆர்டர் கொடுக்கலாம். இதுலேயே சின்ன பார்டர் பாருங்கள், உங்களுக்கு அப்படியே ஓப்பன் பண்ணி காட்டுறோம். இதனோட ரேட்டு 1500 ரூபாய். நீங்கள் எவ்வளோ சாரி வேணும்னாலும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதனோட ப்ளவுஸு இதுதான் பாருங்கள். அப்படியே சேம் உங்களுக்கு நீங்கள் எந்த டிசைன் பார்க்குறீங்களோ அதே சேம் டிசைன் தாங்க உங்களுக்கு கொரியர் புக் பண்ணுவோம். கண்டிப்பாக இது நிறையா ஆர்டர் கொடுத்துருந்தீங்க வேணும் பாருங்கள். சின்ன பார்டர், ரெண்டு பக்கமும் டபுள் சைடு பார்டருன்னு சொல்லுவோம். இதனோட ரேட்டு ரெண்டும் ஒரே கலரு ஒரே காம்பினேஷன் தாங்க. பார்ட்ரு மட்டும் சின்ன பார்ட்ரு பெரிய பார்ட்ரு. உங்களுக்கு எந்த பார்ட்ரு வேணாலும் எவ்வளோ சாரி வேணாலும் வாங்கிக்கலாம். இதனோட ரேட்டு 1500 ரூபா. ஏகப்பட்ட ஸ்டாக் வந்திருக்கு. 4 தறியில் நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் எத்தனை சாரி வேணாலும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.